திருச்சிற்றம்பலம். திருச்சாரல் திருத்தில்லையில் அருளியது. பூசுவதும் வெந்நீரே பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயாள் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் உயிர்க்கும் இயல்பானான் சாலலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பொய் கோவணமாய் கொள்ளுமது என்னேடி. மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடாய் தன்னையே கோவணமாய் சாத்தினன்கான் சாலலோ. கோயில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலே தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கல்பொடி கான் சாலலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தாள் ஜெயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாலலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கனவன் அவர்தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கனவன் அவர்தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மாற்றம் அருளினன்கான் சாலலோ. அலரவனோ மாலவனோ அறியாமே அழலொருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி.
நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனே இருபதாம் சலமுகத்தால் அங்காரம் தவிரார்கான் சாலலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தழுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயும் அது என் நேடி சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனே தரணியெல்லாம் பிளமுகத்தே புகப்பாய்ந்தே பெரும் கேடாம் சாலலோ.